ஜூன் 17ஆம் தேதி முதல் பொருளாதார அமைச்சர் ரஃபிசி ரம்லி ராஜினாமா செய்த பிறகு அந்த அமைச்சு கலைக்கப்படாது. இதற்கு முந்தைய பக்கத்தான் ஹரப்பான் நிர்வாகத்தின் போது இந்த அமைச்சு உருவாக்கப்பட்டதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். பொருளாதார அமைச்சும் பிரதமர் துறையின் கீழ் பொருளாதார திட்டமிடல் பிரிவாக இருந்தது. பின்னர் முதல் பக்கத்தான் ஹரப்பான் நிர்வாகத்தின் கீழ் இப்போது சில ஆண்டுகள் அது ஒரு அமைச்சாக இருந்து வருகிறது. எனவே அந்த அமைச்சை அகற்றும் என்ற பிரச்சனை எழவில்லை. அமைச்சரவைதான் இது குறித்து முடிவு செய்யும். பொருளாதார அமைச்சில் எந்த பிரச்சனையும் எழவில்லை. அமைச்சரவைதான் அதனை முடிவு செய்யும். எனவே அதனை மாற்றியமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என தாம் கருதுவதாக அன்வார் தெரிவித்தார். பொருளாதார அமைச்சராக சிறப்பாக பணியாற்றிய சகோதரர் ரஃபிசிக்கு எனது பாராட்டையும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த அமைச்சர் அல்லது எந்த அமைச்சு அந்த பணியை செய்யும் என்பதை நான் முடிவு செய்வேன் என்று அவர் மேலும் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
13வது மலேசிய திட்டத்தில் இந்திய சமூக மேம்பாட்டுக்கான பரிந்துரைகளை சேர்ப்பதற்கான கலந்தாய்வுகள் நிறைவு பெற்றுள்ளன. இவ்வாண்டு தொடக்கம் ஏற்கனவே 4 சுற்று கலந்தாய்வுகள் நடைபெற்று முடிந்த நிலையில் நேற்று புத்தாலிங்ஜயா அர்மாடா ஹோட்டலில் கடைசி கட்ட நிகழ்வு நடைபெற்றது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முக மூக்கன், முன்னாள் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ, மலேசிய பொருளாதார உருமாற்ற சங்கமான MIET-யின் தலைவர் மனோகரன் மொட்டையன், தமிழ் அறவாரியத்தின் சுப்பிரமணியம், வணக்க மலேசியா நிர்வாக இயக்குனர் தியாகராஜன் முத்துசாமி உட்பட சமூக ஆர்வலர்கள் பலர் இதில் பங்கேற்றனர். 13வது மலேசிய திட்டம் தொடர்பான இந்த கலந்தாய்வு சமூக உணர்வு பூர்வ பிரச்சினைகளில் வியூக அணுகுமுறையை முன்னெடுத்து இந்தியர்கள் போன்ற சமூகங்களின் தேவைகளை தேசிய கொள்கைகளில் பிரதிபலிக்கும் முயற்சியை வெளிக்கொணர்கிறது. இந்திய சமூகத்துக்கு தேவையானவற்றை ஒருமுகப்படுத்தி அப்பரிந்துரைகள் மலேசிய திட்டத்தில் சேர்க்கப்படும் வாய்ப்புகளை அதிகரிப்பதே இதன் நோக்கம் என சார்ல்ஸ் தமதுரையில் கூறினார். இவ்வேளையில் இந்த ஆவண அறிக்கையை இறுதி செய்வதில் கல்விமான்கள், பொருளியல் வல்லுநர்கள், அரசு சார்பற்ற அமைப்பினை என பல பங்கேற்பாளர்கள் துணை நின்றதாக சண்முகமூக்கன் வணக்க மலேசியாவிடம் கூறினார். கல்வி, மகளிர், இளையோர், சிறு நடுத்தர தொழில் முனைவு உள்ளிட்ட 3 அம்சங்களில் பரிந்துரைகள் பிரிக்கப்பட்டன.
Education, women, youth and SMEs entrepreneurship, இது இந்த மாதிரியான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இதுக்கு துணை டாக்குமெண்ட்லாம் செய்யப்பட்டு வரக்கூடிய இந்த மாத கடைசிக்குள் இந்த டாக்குமெண்ட் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்கனாமிக்கும் அதே நேரத்தில் பிரதமர் பார்வைக்கும் கொண்டு செல்றதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு இன்றைக்கி அந்த டாக்குமெண்ட்டை வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஏறத்தாழ ஒரு 90% ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இன்னும் மேற்கொண்டு ஒரு 10% வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பேப்பர்ஸை வந்து அரசாங்க அமைப்பு கூட உட்காந்து, குறிப்பாக KSU minister of economy கூட உட்காந்து அதை ஃபைனலைஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா this is document is already கொண்டு போய் சமைப்பதற்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த ஆவண அறிக்கை வரும் மாதங்களில் பொருளாதார அமைச்சுக்கும் பிரதமருக்கும் பரிசீலனைக்காக அனுப்பி வைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். 5 ஆண்டு கால அடிப்படையிலான 13வது மலேசிய திட்டம் இவ்வாண்டின் 3வது காலாண்டில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை தொடங்கி சிலாங்கூர், மலாக்கா மற்றும் பினாங்கு முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது அரசு சாரா அமைப்பொன்று NGO பொது நன்கொடைகளில் சுமார் 26 மில்லியன் ரிங்கேட்டை முறைகேடாக பயன்படுத்தியதை தொடர்ந்து மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. நன்கொடை நிதி தனிப்பட்ட கணக்குகளுக்கு மாற்றப்பட்டு நகைகள், கார்கள், நிலம், வீடுகள் போன்றவைகளை வாங்க பயன்படுத்தப்பட்டுள்ளதென்று MACC தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். இந்த சோதனையில் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் தற்போது 7 நாட்கள் தடுப்பு காவலில் உள்ளனர் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். இந்நிலையில் விசாரணைக்காக கிட்டத்தட்ட 14 வங்கி கணக்குகளை MACC முடக்கியுள்ள நிலையில் இந்த வழக்கு குற்றவியல் நம்பிக்கை மோசடி தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. SPM முடித்த 1,50,557 பேர் அரசாங்க உயர்கல்விக் கழகங்களில் கல்வியை தொடரும் வாய்ப்பை பெற்றனர். UPU online மூலம் பெறப்பட்ட 2,23,624 மொத்த விண்ணப்பங்களில் 33 விழுக்காட்டினர் அரசாங்க உயர்கல்விக் கழகங்களில் பயிலும் வாய்ப்பை பெற்றனர். மொத்தம் 86,589 பேர் அரசாங்க பொது பல்கலைக்கழகங்களிலும், 42,058 பேர் பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரிகளிலும், 20,427 பேர் சமூக கல்லூரிகளிலும் மற்றும் மாரா உயர்கல்வி பிரிவின் கீழ் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கு 1,483 பேர் வாய்ப்பை பெற்றனர். சிறப்பு வழித்தட சலுகைகள் வாயிலாக 17,693 பேரும், குறைந்த வருமானம் பெறும் B40 பிரிவை சேர்ந்த 16,189 பேரும், மாற்றுத்திறனாளிகள் 590 பேர், 593 விளையாட்டு வீரர்கள் மற்றும் பூர்வ குடிகள் சமூகத்தை சேர்ந்த 321 பேரும் அடங்குவர் என கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சமூக நலத்துறையின் கீழ் உள்ள நிறுவனங்களில் இருந்து வெளியேறிய 43 பேரும் உயர்கல்வி நிலையங்களில் பயில்வதற்கான வாய்ப்பை பெற்றவர்களில் அடங்குவர். இந்த மாணவர்கள் கொள்கை மற்றும் தகுதி அடிப்படையில் உயர்கல்வியை பயிலும் வாய்ப்பை பெற்றனர் என கல்வி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 349 கல்வி திட்டங்களில் டிப்ளோமாவுக்கான 252 கல்வி திட்டங்களும் இளங்கலை பட்டப்படிப்பு, சான்றிதழ் ஆகியவையும் இவற்றில் அடங்கும்.
கிள்ளான் ஆற்றின் வெள்ளத்தடுப்பு திட்டத்தின் நெடுகிலும் குழந்தைகள் உட்பட 10 பேருக்கும் மேற்பட்டோரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மீட்டெடுக்கப்பட்டு வரும் அந்த ஆற்றின் பின்னணியில் உள்ள அதிர்ச்சியூட்டும் யதார்த்தம் வெளிப்படுகிறது. SMG எனப்படும் சிலாங்கூர் கடல்சார் நுழைவாயில் முன்னெடுப்பின் கீழ் தற்போது இந்த வெள்ளத்தடுப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உடல்கள் கண்டெடுக்கப்பட்டது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல, மாறாக ஆற்றை ஆழப்படுத்தும் மற்றும் அகலப்படுத்தும் பணிகள் 2022 நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கியதில் இருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் நிகழ்ந்து வரும் ஒன்றென லண்டாசான் லுமாயான் செண்டரியான் பெர்ஹாட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஷைஃபுல் அஸ்மின் நொர்டீன் கூறினார். தொடர்ச்சியாக 3 உடல்களை கூட கண்டுபிடித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். உடல்கள் தவிர குளிர்சாதன பெட்டிகள், லாரி டயர்கள், படுக்கைகள், மெத்தைகள், சோஃபாக்கள், மோட்டார் சைக்கிள்கள் போன்ற பல்வேறு வகையான கனரக கழிவுகள் கிள்ளான் ஆற்றுப்படுகையில் கண்டெடுக்கப்பட்டன. நேற்று துவாஸ் துறைமுகத்தில் புதிதாக வழங்கப்பட்ட கிரேன் கப்பல் கவிழ்ந்த நிலையில் அருகிலுள்ள உபகரணங்களுக்கு காயங்களும் சேதங்களும் ஏதும் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கவிழ்ந்த அந்த கிரேன் செயல்படாத ஒரு இடத்திற்கு பெர்த் பொருட்களை அனுப்பும்போது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக சிங்கப்பூர் கடல்சார் மற்றும் துறைமுக ஆணையம் கூறியுள்ளது. அனைத்து செயல்பாட்டு பெர்த்துகளும் முழுமையாக அணுகக்கூடியவை என்றும் துறைமுக நடவடிக்கைகள் பாதிக்கப்படவில்லை என்றும் துறைமுக ஆணையம் விளக்கியுள்ளது. அச்சம்பவத்திற்கான காரணத்தை கண்டறிய மேல் விசாரணை நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.